இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஒரு சாக்லேட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்கோம். அந்த கம்பெனி பேர் வந்து சாக்லேட் டெடிஸ் ப்ரைவேட் லிமிடெட். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் எல்லாத்துக்குமே சாக்லேட் ரொம்ப பிடிக்கும். சாக்லேட் பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. இப்போ வந்து இந்த சாக்லேட் கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூரில் பேரூரில் பச்சாப்பாளையம்ங்கிற இடத்துல இருக்குது. இந்த சாக்லேட் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனியோட எம்டி ஹரி நாகேந்திரன் அவங்கள தான் நம்ம மீட் பண்ண போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஇ மெக்கானிக்கல், அப்புறம் எம்பிஏ பண்ணியிருக்கேங்க.
எத்தனை வருஷமாக அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க?
7 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேங்க.
எப்படி இந்த ஐடியா உங்களுக்கு வந்துச்சு? எம்பிஏ படித்ததுக்கப்புறம் இந்த சாக்லேட் ஆரம்பிக்கலாங்கிற ஐடியா எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
பொதுவாக எம்பிஏ படிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே தொழில் ஆரம்பிக்கணுன்ட்டு இருந்ததுங்க. பட் ஆனால் இப்போது எப்படி வந்ததுன்னு தெரில. ஜஸ்ட் லைக் that வந்தேன், சாக்லேட்ஸ் வாங்கினேன். அதுக்கப்புறம் அப்படியே அது பின்னாடியே ஓட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 7 வருஷம் இந்த பிஸ்னஸில் உள்ளே வந்துட்டேன். அவ்வளோதான்.
சாக்லேட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? சாப்பிடுவீங்களா?
எனக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்கும். பட் சில சாக்லேட்ஸ் பிடிக்காது. ரொம்ப இனிப்பாக இருந்தால் பிடிக்காது. ஓரளவுக்கு இனிப்பு கம்மியாக இருந்தால் பிடிக்கும். இதே பர்சனல், என்னோடய பர்சனல் ஃபீல்.
ஓகே. எவ்வளோ வெரைட்டி ஆஃப் சாக்லேட்ஸ் நீங்கள் இப்போ மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கீங்க?
க்ளோஸ் டு 30+ வெரைட்டிஸ் பண்ணுறோங்க. 30+ வெரைட்டி சாக்லேட்ஸ் பண்ணுறோம்.
இதில் எதுவும் கிட்ஸ் டார்கெட் அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
இருக்குங்க. இப்போது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆக்சுவலாக 3 வெர்டிக்கலாக ஆப்ரேட் பண்ணுறோம். ஒன்று வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். லேஃப்ரோஸ்ட்ரோ அப்படின்ற பிராண்ட் நேமில் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஒரு 3 கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அது ஒரு 8 ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது தவிர எஃப்எம்சிஜி மார்க்கெட்டில் 1 ருபி 2 ருபி சாக்லேட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது ஒரு 5 ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோங்க. இது தவிர எங்களோட மெயின் ஸ்பெஷலிஸ்ட் என்னென்னா, நாங்கள் எதில் யூனிக் அப்படின்னா சாக்லேட் டெடிஸ்ன்ற பிராண்டில் வந்து நாங்கள் கஸ்டமைஸ் சாக்லேட் கிஃப்டிங் பண்ணுறோம். கிஃப்டிங் சாக்லேட்ஸ் பண்ணுறோம். அதாவது பேர், ஃபோட்டோகிராஃபை வந்து சாக்லேட்டில் பிரிண்ட் பண்ணுறது, ரேப்பரில் பிரிண்ட் பண்ணுறது, பாக்ஸில் பிரிண்ட் பண்ணுறது, கார்ப்பரேட்ஸ்க்கு பண்ணி கொடுக்குறோம், வெட்டிங்க்கு பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இண்டிவிஜுவல் சாக்லேட் கிஃப்டிங், இண்டிவிஜுவல் அக்கேஷன்ஸ்க்கு, பர்த்டேஸ்க்கு, வேலண்டைன்ஸ் டே அந்த மாதிரி இருக்குது பண்ணுறோம், ஆனிவர்சரி, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அக்கேஷன்ஸ்க்கு பர்சனலைஸ்ட் கிஃப்டிங் பண்ணுறோம். அதில் வந்து கஸ்டமர்ஸ் என்ன கேட்குறாங்களோ ப்ரிசைஸாக அது முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். ஃப்ரம் சாக்லேட் டில் ரேப்பர் எல்லாமே கம்ப்ளீட் பேக்கேஜிங்லேருந்து எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்.
ஓகே, எக்ஸ்போர்ட் சொன்னீங்க, எந்தெந்த கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக மொரீஷியஸ் பண்ணுறோம், சிஷல்ஸ்னு ஒரு ஐலாண்டுக்கு பண்ணுறோம், அதுக்கப்புறம் ஒமான் பண்ணுறோம், 3 கண்ட்ரிக்கு பண்ணுறோங்க.
ஓகே, சாக்லேட்ஸோட இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன ஐட்டம்ஸ் எல்லாமே அதில் சேர்ப்பீங்க?
பொதுவாக சாக்லேட்ஸ் பார்த்திங்கன்னா இப்போது நம்ம இந்தியாவில் வந்து பெரும்பாலும் காம்பவுண்டட் சாக்லேட்ஸ் தான் ஃபேமஸுங்க. இந்த ஹோம்மேட் சாக்லேட்ஸ்னு சொல்லுவோம் அதைய. அதில் வந்து வெஜிடபிள் ஃபேட்டெல்லாம் இருக்கும். ஓகே, ஸோ அதுதான் பை அண்ட் லார்ஜ் எல்லோரும் பண்ணுறாங்க. அதை விட்டிங்கன்னா பீன் டு பார்னு ஒன்று இருக்குங்க. சாக்லேட் கொக்கோ பீன்லேருந்தே பார் வரைக்கும் கொண்டு வருதுங்க. நாங்கள் ரெண்டுமே பண்ணுறோம். காம்பவுண்டட் சாக்லேட்ஸும் பண்ணுவோம், பீன் டு பாரும் பண்ணுவோம். அது தவிர பியூர் கூவச்சர் சாக்லேட்ஸ்னு சொல்லுவோம், அதுவும் பண்ணுவோங்க. ஸோ இது மூணுமே பண்ணுவோம். இந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பொதுவாக பீன் டு பார் சொல்கிறேன். கொக்கோ பீன் இருக்கு இல்லைங்களா, அந்த பீன் வந்து ரகம் வாரியாக பிரிச்சுருவோம். பிரிச்சுட்டு அந்த பீனை வந்து ரோஸ்ட் பண்ணுவோம். ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பதமாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வின்னோயிங் சொல்லுவோம். அதை அப்படியே ஃபுல்லாக ஸ்லைஸ் பண்ணிடுவோம். அந்த ஸ்லைஸ் பண்ணினதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுவோம்னா அரைப்போம். அது வந்து மில்லில் போட்டு அரைப்போம். மில்லில் அரைக்கிறது வந்து நல்லா ஃபைனாக அரைப்போம். அதில் வந்து ஒரு ஃபேட் வரும், அதான் கொக்கோ பட்டர்னு சொல்லுவோம். கொக்கோ பட்டர், கொக்கோ வந்துடுங்க ரெண்டும். அது கூட வந்து அடிஷ்னலாக வந்து சுகர் ஆட் பண்ணலாம், சுகர் ஆட் பண்ணாமலும் இருக்கலாம். கமர்ஷியலி அவைலபிள் ஃபேட்டும் போடலாம். இல்லை நல்ல ஃபேட் போடணும் அப்படின்னா கோகோனட் ஃபேட் யூஸ் பண்ணலாம். நாங்கள் யூஸ் பண்ணுறது கோகோனட் ஃபேட் யூஸ் பண்ணுறோம். எங்களோட யூனிக்னஸே வந்து கோகோனட் ஃபேட் யூஸ் பண்ணுறது. ஆனால் கோகோனட் ஸ்மெல் வராது. கோகோனட் ஃபேட் தான் யூஸ் பண்ணிக்கோன்னு தெரியாது, ஆனால் கோகோனட் ஃபேட் யூஸ் பண்ணுறோம். அதை ஒரு பர்டிகுலர் ப்ராசஸ் பண்ணி அதை நாங்கள் ஸ்டோர் பண்ணி அதை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இது எங்களோட யூனிக்னஸ், ரெசிபி யூனிக்னஸுங்க. மற்ற யூனிக்னஸ் பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் கிளாஸ் சாக்லேட்ஸ் அளவுக்கு மைக்ரான் சைஸ் கம்மியாக இருக்கும். அந்த கரையிறது வந்து நாக்கில் வந்து பெருசாக தெரியாது. அப்படியே ஒரு ஒரு சுவிட்சர்லாண்ட் சாக்லேட்ஸ் எப்படி இருக்குமோ, ஒரு ஃப்ரெஞ்ச் சாக்லேட்ஸ் எப்படி இருக்கும், பெல்ஜியம் சாக்லேட்ஸ் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ இங்கே சாக்லேட் மேனுஃபேக்சரிங் போயிட்டுருக்கு. இங்கே என்னென்ன மாதிரியான ப்ராசஸ் நடந்துட்டுருக்கு?
இப்போ வந்து இங்கே நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி நாங்கள் பீன் டு பார் பண்ணுவோம், காம்பவுண்டட் சாக்லேட்ஸும் பண்ணுவோம். அது தவிர ஆர்கானிக் சாக்லேட்ஸில் பார்த்திங்கன்னா நேச்சுரல் சுகர் யூஸ் பண்ணி சாக்லேட்ஸ் பண்ணுவோம். அதாவது நம்ம பனை வெல்லம் யூஸ் பண்ணி பண்ணுறோம், கோகோனட் சுகர் யூஸ் பண்ணியும் சாக்லேட்ஸ் பண்ணுவோம். ஸோ இது மூணு பேசிக்காக ரெசிபின்னு பார்த்திங்கன்னா இந்த மூணையும் வச்சு பண்ணுவோம். கொக்கோ வந்து இந்தோனேஷியாலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம், அந்த கொக்கோ யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இந்தியன் கொக்கோவும் யூஸ் பண்ணுறோம். ஸோ டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்கனால வந்து எங்கே அவைலபிலிட்டி இருக்கோ அந்த மாதிரி கொக்கோ எடுக்கிறோம். ரெண்டு பேசிஸ் கொக்கோ எடுக்கிறோம், அதை வச்சு ப்ராசஸ் பண்ணுறோம். இன்றைக்கி ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கிறது வந்து 1 ரூபா சாக்லேட்டு. இந்த 1 ரூபா சாக்லேட் பார்த்திங்கன்னா இது ஒரு ரெவல்யூஷனரி ப்ராடக்ட்டு. இது என்னோடய எஃப்எம்சிஜி ஜேர்னியில் பார்த்திங்கன்னா இந்த 3 வருஷமாக வந்து ஒரு நல்ல குவாலிட்டி சாக்லேட் 1 ரூபாயில் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது இது வரைக்கும் ஒரு 6000 கடைக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
இங்கே ரொம்ப சின்சியராக பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ரொடக்ஷன் அண்ட் பேக்கிங் பண்ணிருக்கோம்.
உங்களோட பேர்?
தமிழ்வாணன்.
எத்தனை வருஷமாக இங்கே வேலை பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இங்கே 6 மந்த்ஸாக ஒர்க் பண்ணிருக்கேன்.
உங்களுக்கு சாக்லேட் பற்றி இப்போ ஒரு நாலேஜ் நல்லா கிடச்சிருக்கா?
நிறைய நாலேஜ் கெயின் பண்ணியிருக்கேன்.
ஓகே, உங்களுக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எந்த சாக்லேட் உங்களோட ஃபேவரட்?
Dark chocolate.